வணக்கம் நண்பர்களே. இதயத்தை பலப்படுத்தணும்னா என்னெல்லாம் சாப்பிடணும்? இதயத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் தொடர்ந்து ஆரோக்கியமான இதயத்தை வச்சுக்கணும்னா எதெல்லாம் சாப்பிடலாம்? எதெல்லாம் சாப்பிட்லாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒர்க் அவுட், எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்ல வாக்கிங் ஒரு பத்தாயிரம் அடி டெய்லி நடக்கணும். தண்ணீர் நல்லா குடிக்கணும். சூரிய ஒளியில் இருக்கணும். இதையை தாண்டி நம்ம என்னென்ன சாப்பிட்ணுன்னா, ஒன்று மீன், கொழுப்பு நிறைந்த மீன் வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய கொழுப்பை கலோரிகளை குறைச்சி நம்மளுடைய மூளையையும் இதயத்தையும் நல்ல விதமாக செயல்பட உதவுது. ஸோ இந்த ஃபிஷ் ஆயில், அதாவது ஒமேகா த்ரீ, இந்த ஃபிஷ்ஷில் வந்து மத்தி மீன் சொல்லக்கூடிய மீன்கள்லேருந்து எல்லா விதமான மீன்கள்லையும் அதிகமாக இருக்குது. மத்தி மீனில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு மீன் வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. இது இதயத்தை பலப்படுத்துறதும் இல்லாமல் உங்களுக்கு வேணுங்கிற புரோட்டீன் சோர்ஸை கொடுக்கும். ரெண்டு பார்த்தீங்கன்னா முழு தானிய வகைகள். முழு தானிய வகைகள்னா ஓட்ஸ், கோதுமை, திணை வகைகள், அப்புறம் தானிய வகைகளில் வந்து வந்து நவதானியங்கள், மில்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதையெல்லாம் முழுவாகவே முழுசாவே சாப்பிடும்போது அதிகமான நார்ச்சத்தும் அதிகமான விட்டமின்ஸும் தாது உப்புக்களும் அதில் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு கலோரி பேர்னர் மட்டும் இல்லாமல் இதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு சத்து பொருளாகவும் அமையுது. இது எப்பவுமே பிளட் ப்ரெஷரையும் அதே நேரத்தில் பிளட் சுகரையும் குறைக்கிறதுக்கு இந்த நார்ச்சத்து அதிகமாக உதவுது. மூணு பார்த்தீங்கன்னா லீஃபி வெஜிடபிள்ஸ், அதாவது இலை தழை அதிகமாக இருக்கக்கூடிய கீரை வகைகள், அப்புறம் வெஜிடபிள்ஸ், நிறைய காய்கறிகள். இதை வந்து ரெகுலராக டெய்லியும் சாப்பாட்டில் மூணு வேளையும் எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட்டு மூணு வேளை எடுத்துக்க முடியலனாலும் அட்லீஸ்ட்டு ரெண்டு வேளையாவது அட்லீஸ்ட்டு இந்த கீரை வகைகள், அதே நேரத்தில் காய்கறிகள்னால் நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள். இந்த நார்ச்சத்து காய்கறிகள்னால் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எவ்வளவோ நம்ம பீக்கங்காயை பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து கத்திரிக்காய், பீர்க்கங்காய், விதவிதமான காய்கறிகள் வந்து நார்ச்சத்தோட இருக்குது. முருங்கைக்காய் கூட ஒரு நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் தான். அதே மாதிரி பூசணிக்காய், அதே மாதிரி வந்து வெண் பூசணி மட்டும் இல்லாமல் சிவப்பு பூசணி, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. ஸோ அந்த நார்ச்சத்து உள்ள இருக்கக்கூடிய காய்கறிகளும் பழங்களும் எடுத்துக்கணும். பழங்களை பார்த்தீங்கன்னா மெயினாக பெர்ரி பெர்ரி பழங்கள் வந்து உங்கள் இதயத்தை ரொம்ப பல பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் கலோரியை வந்து குறைக்க உதவும். ரத்தத்தை வந்து ரொம்ப கெட்டித்தன்மை ஆக்காமல் கொஞ்சம் அதாவது நீர்த்து போகிற அளவுக்கு வச்சுட்டாதான் இந்த கொழுப்பு வந்து போய் அடைக்காமல் இருக்கும். மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா பெர்ரி பழம் பெர்ரி பழம் நம்ம ஊரில் கொஞ்சம் காஸ்ட்லியாக ஒன்றா தான் இருக்கும். ஆனால் அந்த பெர்ரி பழத்தை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காற்று பிரச்சனைகள் வராமல் உங்களை பலப்படுத்தி ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெர்ரி பழம் மட்டும் இல்லாமல் அவக்கோடான்னு சொல்லக்கூடிய வெண்ணெய் பழம் சொல்லுவாங்க. இந்த அவக்கோடா பழம் அதுவும் கொஞ்சம் காஸ்ட்லி தான். அதில் வந்து இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து அதிகம். தாது உப்புக்களும் விட்டமின்களும் அந்த அவக்கோடான்னு சொல்லக்கூடிய வெண்ணெய் பழத்தில் அதிகமாக இருக்குது. அதை ரெகுலராக எடுத்துக்கோங்க. மூணு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு எடுத்துக்கோங்க. ஸோ அதுவும் வந்து உங்கள் இதயத்தை பலப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக ஃபுட்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னாலே உங்களுடைய இதயம் பலவீனம் பலவீனம் அடையாமல் பலப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய தண்ணீரின் அளவு முக்கியம். ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்புறம் ஓவராலாக வந்து எக்ஸசைஸ் பண்ணணும். கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கணும். அதாவது ஃப்ரைடு ஐட்டம்ஸு, அதாவது ஆயில் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். மற்ற ஆயிலில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆலிவ் ஆயிலில் வந்து கொழுப்பு கண்டென்ட் குறைவாக இருக்குது. ஸோ ஆலிவ் ஆயில் வந்து மினரல்ஸு, விட்டமின்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து இதயத்தை பலப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதயத்தில் எந்த பெரிய விஷயங்களும் வராது. உங்கள் ஹார்ட் வந்து என்றைக்கும் பத்திரமா ஆரோக்கியமாக இருக்கும். அதை பயன் பின்பற்றக்கூடிய இந்த வழிமுறைகளை மட்டும் பின்பற்றுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அது பலனளிக்கும். நன்றி, வணக்கம்.